வணக்கம். இன்னைக்கு நம்ம கிளைண்ட் ஒருத்தவங்க என்கிட்ட ஒரு விஷயம் கேட்டாங்க. அது எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா தெரிஞ்சிச்சு. கர்மா உண்மையா? பூர்வ ஜென்ம கர்மா நமக்கு தொடர்ந்து வருமா? அது நமக்கு பாதிக்குமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, நிச்சயமா கர்மாங்கிறது உண்மைதான். பூர்வ ஜென்மத்துல உள்ள கர்மாக்கள் நம்மள தொடர்ந்து தான் வரும். எப்படி அப்படின்னு கேக்குறீங்களா? நம்மளோட கைரேகை மூலியமா போன ஜென்மத்துல பண்ண கர்ம வினைகள் இந்த ஜென்மத்துக்கும் தொடர்ந்து வரும். நம்ம தாயோட கருவறையில இருக்கும்போது கை மட்டும்தான் தாயோட கருவறையில ஒட்டிட்டு இருக்கும். அந்த ஒட்டிட்டு இருக்கிற வழியாதான் இந்த ரேகைகள் நமக்கு வரும். அந்த ரேகைகள் மூலமா தான் நமக்கு முன்னாடி இருந்த பதிவுகள் எல்லாமே நம்ம டிஎன்ஏலையும் நம்ம உடல்லையும் அந்த கர்மாக்கள் வந்து சேருது. போன ஜென்மத்துல நமக்கு இருந்த வினைகளுக்கும் நமக்கு இருந்த கேள்விகளுக்கும் வரக்கூடிய விடையை தான் நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம தேடி கண்டுபிடிக்கிறோம். நம்மளோட பாரம்பரியத்துல ரொம்ப காலமா நமக்கு சொல்லி வளர்க்கப்பட்டது, எந்த ஸ்தலத்துக்கு போனாலும் அந்த ஸ்தல விருட்சத்தை தொட்டு கும்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியுமா? ஆனாலும் நம்ம செஞ்சிட்டு இருக்கோம். நம்மளோட கர்ம வினைகளை நம்ம குறைச்சிக்கிறதுக்கு தான் அதை நம்ம செய்யணும். அப்போ நம்ம கண்டிப்பா நம்மளோட கர்ம வினைகளை குறைக்கிறதுக்கு எந்த ஸ்தலத்துக்கு நீங்க போறீங்களோ அந்த ஸ்தலத்துல ஒரு ஸ்தல விருட்சம்னு இருக்கும். அந்த ஸ்தல விருட்சத்தை நீங்க மனசார போய் ரெண்டு கையும் முழுசா அதுல வச்சு நீங்க தொட்டு கும்பிட்டீங்கன்னா அந்த கர்மாக்கள் உங்களுக்கு குறையறத நீங்க நல்லா உணரலாம். இப்படி செய்யறதுக்கு மூலியமா நம்மளோட கர்மாக்களை நம்ம எளிய முறையில குறைக்கலாம். இதுக்குதான் இதை செய்யறோம்னு தெரியாமலே இவ்வளோ நாளா இதை செஞ்சுட்டு இருந்திருக்கோம். இப்போ உங்களுக்கு சொன்ன பதில தான் நான் அவங்களுக்கும் சொன்னேன். நன்றி.